ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் 360 Tamil investment. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ Niva Bupa Reassure 3.0. இந்த பிளான் வந்து இந்த மாதம் 26ஆம் தேதி வந்து லான்ச் ஆகுது. ஸோ அதுக்கான ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு வேண்டுகோள், உங்களுக்கு மருத்துவ காப்பீடு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் வந்து கால் பண்ணுங்கள். இந்த Reassure 3.0 பொறுத்த வரைக்கும் 4 வேரியன்ட் இருக்குது. ஒன்று வந்து கிளாசிக்கு, அடுத்து வந்து செலக்ட்டு, அடுத்து எலைட்டு, அடுத்து வந்து பிளாக். இந்த 4 வேரியன்ட் இருக்குது. ஸோ 4 வேரியண்ட்டில் வந்து உங்களுக்கு எது செட் ஆகுமோ அதை வந்து எடுத்துக்கலாம். பாலிசி எடுக்க வயது அப்படின்னு பார்க்கும்போது பெரியவங்க வந்து 18 வயசுலேருந்து 99 வயசுக்குள்ளே யார் வேணால் எடுத்துக்கலாம். குழந்தைங்களை சேர்க்குறதுக்கு ஃப்ளோட்டர் பாலிசியில் 91 நாள்லேருந்து அதிகபட்சம் 30 வயசு வரைக்கும் ஃப்ளோட்டர் பாலிசியில் சேர்த்து கண்டினியூ பண்ணிக்கலாம். அடுத்து இந்த பாலிசியில் டிஸ்கவுண்ட் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து லாங் டேர்ம் பாலிசி அப்படின்னா அதிகபட்சம் 12.5%, ஸ்டாண்டிங் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னா 2.5%, அதே மாதிரி டாக்டர் வந்து பாலிசி எடுக்கிறாங்க அப்படின்னா 5%. அடுத்து லைவ் ஹெல்த்தி, அதாவது வெல்னஸ் ப்ரோக்ராம் சொல்லுவோம் இல்லையா, அவங்க சொல்கிற அந்த எக்ஸசைஸு ஸ்டெப்ஸ்லாம் நம்ம கவுண்ட் பண்ணும்போது 30% டிஸ்கவுண்ட் வந்து கிடைக்கும். அடுத்து பேசிக்கான கவர் இல்லைனா இன்பில்டு கவர் வந்து பார்க்கலாம். இது வந்து நீங்கள் எந்த வேரியண்ட் எடுத்தாலும் இந்த basic cover வந்து உங்களுக்கு கிடச்சிரும், எந்த ஒரு ரைடரும் இல்லாமல். காப்பீடு தொகையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த வேரியண்ட் எடுத்தாலும் அளவில்லாத காப்பீடு, அதாவது அன்லிமிட்டெட் சம் அஷ்யூர்டு வந்து இருக்கும். ஸோ இதில் வந்து நீங்கள் சம் அஷ்யூர்டு வந்து செலக்ட் பண்ணுற மாதிரியே இருக்காது. ஏன்னா இது வந்து அன்லிமிட்டெட் சம் அஷ்யூர்டுன்னு சொல்கிறதுனால எவ்வளோ தொகைனாலும் கிளைம் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஐசியூ பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு லிமிட்டும் கிடையாது, காப்பீடு தொகை வரைக்கும் கிளைம் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல காப்பீடு தொகை அப்படின்னு நம்ம சொல்கிறது வந்து அன்லிமிட்டெட் சம் அஷ்யூர்டு தான். அதே மாதிரி சில மணி நேர சிகிச்சை, அதுக்கும் வந்து காப்பீடு தொகை வரைக்கும் கிளைம் பண்ணிக்கலாம். ப்ரீ அண்ட் போஸ்ட் ஹாஸ்பிட்டலேஷனை பொறுத்த வரைக்கும் 60 நாள் 180 நாளுக்கான கவரேஜ் வந்து தராங்க. அடுத்து சித்தா, யுனானி, ஆயுர்வேதம் அது சம்மந்தமான ட்ரீட்மெண்ட்டும் காப்பீடு தொகை வரைக்கும் கிளைம் பண்ணிக்கலாம். ஹோம் கேர் ட்ரீட்மெண்ட், வீட்டிலேருந்தே ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்க அதுக்கான கவரேஜுமே வந்து காப்பீடு தொகை வரைக்கும் கிளைம் பண்ணிக்கலாம். அடுத்து உடல் உறுப்பு தானம், அது தொடர்பான செலவுக்கு வந்து காப்பீடு தொகை வரைக்கும் கிளைம் பண்ணிக்கலாம். அடுத்து டொமிசிலரி ஹாஸ்பிட்டலேஷன், தவிர்க்க முடியாத சூழ்நிலை, அதாவது பேஷண்ட்டோட ஹெல்த்து வந்து ஹாஸ்பிட்டல் போகிற அளவுக்கு நிலமை இல்லை, இல்லைனா ஹாஸ்பிட்டலில் பெட்டு இல்லை, இந்த கண்டிஷன்ஸில் வந்து வீட்டிலேருந்தே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். இதுக்கான கவருமே வந்து காப்பீடு தொகை வரைக்கும் கிளைம் பண்ணிக்கலாம்.
அடுத்து செகண்ட் மெடிக்கல் ஒப்பீனியன். ஒரு கிரிட்டிக்கல் இல்னஸ் வருது அப்படின்னா நம்ம ஒரு டாக்டர் இல்லாமல் இன்னொரு டாக்டர்கிட்டையும் நம்ம வந்து ஒப்பீனியன் கேட்டுக்கலாம். இது வந்து டேரெக்டாகவும் கேட்டுக்கலாம், ஆன்லைன் மூலமாகவும் கேட்டுக்கலாம். இதுக்கான கவரேஜும் தராங்க. அடுத்து காத்திருப்பு காலத்தை பொறுத்த வரைக்கும் பொதுவான காத்திருப்பு காலம் வந்து 30 நாள். குறிப்பிட்ட அறுவை சிகிச்சை, அதாவது kidney stone, hernia, joint replacement, ENT, cataract, piles, ulcer, uterus removal, organ transplantation, varicosis, இந்த சர்ஜரிலாம் வந்து 2 இயர்ஸ் கழிச்சு தான் கவர் ஆகும். அதாவது 24 மாதம் கழிச்சு தான் கவர் ஆகும். முன்பே இருக்கும் நோய்கள், ப்ரீ எக்ஸிஸ்டிங் டிசீஸ், பாலிசி எடுக்கிறதுக்கு முன்னாடியே ப்ரெஷர், சுகர் இருக்குது, இல்லை ஒரு அறுவை சிகிச்சை பண்ணியிருக்கோம் அப்படின்னா அதெல்லாம் பிஇடி தான். அது வந்து 36 மாதம் கழிச்சு தான் கவர் ஆகும். அடுத்து இந்த பாலிசியில் வந்து ஆட் ஆன் கவர் இல்லைனா ஆப்ஷனல் கவர் என்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த ஆட் ஆன் கவரை பொறுத்த வரைக்கும் பொதுவாக வந்து ப்ரீமியம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கட்டி நம்ம வேணும்னா எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஆட் ஆன் கவர் பார்க்குற முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு வேண்டுகோள், இந்த சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்மளுடைய வீடியோ வந்து தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கேஷ்பேக் ஒவ்வொரு வருஷமும் வந்து ப்ரீமியத்தில் வந்து 5% வந்து டிஸ்கவுண்ட் கிடைக்கும் இந்த ரைடர் எடுத்திங்கன்னா. அடுத்து niva bupa 1, அதாவது ஹாஸ்பிட்டலில் தங்கி ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த கிளைம் ரிலேட்டடான ஹெல்ப்லாம் வந்து உங்களுக்கு வந்து அவங்களே பண்ணி தருவாங்க. ஸோ அந்த ஆஃபர் வந்து பண்ணி தராங்க. இது எந்த அளவு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பாலிசி வந்ததுக்கப்புறம் தான் நமக்கு தெரிய வரும். எல்டர் 1 அப்படிங்கிறதும் அதே மாதிரி தான். niva bupa 1ங்கிறது எந்த வயசில் உள்ளவங்களாம் எடுத்துக்கலாம். எல்டர் 1 அப்படிங்கிறது வந்து சீனியர் சிட்டிசன் மட்டும் எடுத்துக்க முடியும். அடுத்து டயர் நெட்வொர்க், இவங்க ப்ரிஃபர் ஹாஸ்பிட்டல் இருக்கு இல்லையா, அதில் மட்டும் ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி நம்ம பாலிசி செலக்ட் பண்ணோம் அப்படின்னா 15% ப்ரீமியம் வந்து டிஸ்கவுண்ட் கிடைக்கும். ஆனால் ப்ரிஃபர் இல்லாமல் வேறு ஹாஸ்பிட்டல் போயிட்டோம் அப்படின்னா கோ பேமெண்ட் வந்து 20% வரும். அடுத்து வாலண்டரி கோ பேமெண்ட் இல்லைனா டிடக்டபிள், இதை செலக்ட் பண்ணோம் அப்படின்னா ப்ரீமியத்தில் டிஸ்கவுண்ட் பண்ணுவாங்க. ஒவ்வொரு கிளைமுக்கும் குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து நம்ம கையிலேருந்து கட்டுற மாதிரி இருக்கும். அடுத்து ஆனுவல் ஹெல்த் செக்கப் பொறுத்த வரைக்கும் குறிப்பிட்ட டெஸ்ட்டை வந்து நம்ம எடுத்துக்கலாம் பாலிசி எடுத்த 31 நாள்லேருந்து. அடுத்து ஹெட்ஸ்அப் அப்படிங்கிற ஒரு புது ரைடரை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த ரைடர் எடுத்தோன்னா 16% ப்ரீமியம் வந்து டிஸ்கவுண்ட் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த ரைடர் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நார்மலான ஹாஸ்பிட்டலேஷன் அப்படின்னா 48 மணி நேரத்துக்கு முன்னாடி இன்சூரன்ஸ் கம்பெனி நிவா புப்பாவுக்கு வந்து சொல்லிடணும். அவங்க வந்து 2-3 ஹாஸ்பிட்டலில் சஜஷன் பண்ணுவாங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் போய் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். ஒருவேளை எமர்ஜென்சி அப்படின்னா ஹாஸ்பிட்டலில் சேர்ந்துட்டு 24 ஹவர்ஸ்க்குள்ளே இவங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணணும். அப்படி பண்ணலை, நம்ம இஷ்டத்துக்கு நெட்ஒர்க்கோ இல்லை நான் நெட்ஒர்க்கோ போய் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம் அப்படின்னா அதாவது கோ பேமெண்ட் வந்து 20% வரும். அடுத்து பர்சனல் ஆக்சிடென்ட், விபத்து காப்பீடையும் இந்த பாலிசியோட சேர்த்து நம்ம எடுத்துக்க முடியும்.
அடுத்து வெல் கன்சல்ட், அதாவது அவுட் பேஷண்ட்கான கவரேஜ் வந்து இந்த பாலிசியில் தராங்க. அவுட் பேஷண்ட்டுக்கு வந்து லிமிட்லாம் இருக்கும். அதாவது டாக்டர் ஃபீஸுக்கு ஒரு லிமிட்டு, மருந்து மாத்திரைக்கு ஒரு லிமிட்டு, லேப் டெஸ்ட்டுக்கு ஒரு லிமிட்டு, டென்டலுக்கு ஒரு லிமிட்டு, அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா ப்ரீமியம் எவ்வளோ கட்டுறோமோ அதுலேருந்து 5 மடங்கு வரைக்கும் அவுட் பேஷண்ட் வந்து நம்ம கிளைம் பண்ணிக்க முடியும். இப்போ நம்மளுடைய ப்ரீமியம் வந்து 10,000 ரூபானா 50,000 ரூபா வரைக்கும் நம்ம கிளைம் பண்ணிக்கலாம். அடுத்து safe guard plus non payable items இருக்கு இல்லையா, க்ளோவ்ஸ், மாஸ்க், சானிடைசர், இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து 240 இருக்குது. ஸோ அதுக்கான கவரேஜ் வந்து இந்த ரைடர் மூலமாக கிடைக்கும். இந்த ரைடர் வந்து கம்பல்சரி சேர்த்து எடுத்தால் தான் நமக்கு வந்து ஃபுல் கிளைம் வந்து எப்போவுமே கிடைக்கும். அடுத்து காத்திருப்பு காலத்தையுமே வந்து நம்ம மாற்றிக்கலாம். அறுவை சிகிச்சையை வந்து 12 மாதமாக குறைச்சிக்கலாம். குறைச்சாலும் ப்ரீமியம் கொஞ்சம் சேர்த்து கட்டுற மாதிரி இருக்கும். 36 மாதமாக இன்க்ரீஸ் பண்ணுறோம் அப்படின்னா ப்ரீமியம் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. அடுத்து முன்பே இருக்கும் நோய்களையும் வந்து 24 மாதமாகவோ இல்லை 12 மாதமோ கம்மி பண்ணிக்க முடியும். அதே மாதிரி 145 வியாதிகள், இதுக்கு வந்து டே 1 கவரேஜ் வந்து இவங்க தருவாங்க. அந்த 145 வியாதிகள் வந்து எக்ஸ்க்ளூசிவாக லிஸ்ட்டு வந்து இன்னும் இவங்க ரிலீஸ் பண்ணல. பாலிசி வந்ததுக்கப்புறம் அந்த லிஸ்ட்டு வந்து தெரியும். அந்த லிஸ்ட்டை வந்து நம்மளுடைய ட்விட்டர் பேஜில் வந்து நான் போடுறேன். அதே மாதிரி நம்மளுடைய யூடியூப் பேஜ்லேயும் வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் அந்த லிஸ்ட்டை வந்து நான் உங்களுக்கு முடிஞ்ச அளவு அதுலேயும் தர பார்க்குறேன். பொதுவாக 145 வியாதிகளில் கண்டிப்பாக ப்ரெஷரு, சுகர், கொலஸ்ட்ரால் இந்த மாதிரி நார்மலான உள்ளது வந்து இருக்கும். அடுத்து இந்த 4 வேரியண்ட்டுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அடுத்து ரூம் ரெண்ட் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து கிளாசிக்கில் வந்து ஜென்ரல் ரூமு, செலக்ட் வேரியண்ட்டில் வந்து ட்வின் ஷேரிங் ரூமு, எலைட்டில் வந்து எந்த ரூம் வேணால் எடுத்துக்கலாம். ஆனால் டீலக்ஸ் சூட் ரூம் வந்து எடுக்க முடியாது. பிளாக்கில் வந்து எந்த ரூம் வேணால் எடுத்துக்கலாம். ஸோ வேரியண்ட்டில் முக்கியமான விஷயம் வந்து ரூம் ரெண்ட் லிமிட் இருக்குது. ஸோ அதனால் அட்லீஸ்ட் எலைட்டோ இல்லை பிளாக்கோ எடுத்தால் தான் பெட்டராக இருக்கும். அதே மாதிரி ஆம்புலன்ஸ் வசதியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து கிளாசிக்லேயும் செலக்ட்லேயும் லிமிட் வச்சுருக்காங்க. மற்ற 2 வேரியண்ட்லேயும் லிமிட் கிடையாது. ஆக்சுவல் அமௌண்ட் வந்து கிளைம் பண்ணிக்கலாம். அடுத்து ஏர் ஆம்புலன்ஸை பொறுத்த வரைக்கும் எலைட் பிளாக்கில் மட்டும்தான் கவரேஜ் வந்து இருக்குது. அடுத்து மாடர்ன் ட்ரீட்மெண்ட் சொல்லக்கூடிய ரோபோட்டிக் சர்ஜரி, கீமோதெரப்பி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து கிளாசிக் செலக்டில் வந்து லிமிட் இருக்குது. மற்ற ரெண்டுலேயும் லிமிட் கிடையாது. அடுத்து லாக் the clock, அதாவது உங்களோட ஏஜ் வந்து நீங்கள் கிளைம் பண்ணுற வரைக்கும் நீங்கள் பாலிசி என்ட்ரு ஆகும்போது என்ன ஏஜோ அந்த ஏஜுக்கான ப்ரீமியம் தான் கட்டிகிட்டு இருப்பீங்க. இந்த இடத்துல ப்ரீமியம் ஃபிக்ஸட் கிடையாது. உங்கள் ஏஜ் வந்து இந்த இடத்துல லாக் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஆப்ஷன் வந்து கிளாசிக்லேயும் செலக்ட்லேயும் கிடையாது. மற்ற 2 வேரியண்ட்லேயும் இந்த வசதி வந்து இருக்குது.
அடுத்து பார்டர்லெஸ் இந்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா, அதாவது கிளாசிக்லேயும் கிடையாது, செலக்ட்லேயும் கிடையாது, எலைட்டு பிளாக் இந்த ரெண்டு இதில் மட்டும்தான் இந்த வசதி இருக்குது. இந்த ரைடர் மூலமாக நமக்கு வந்து உலகம் ஃபுல்லாக ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி நம்ம பாலிசியை வந்து சேஞ்ச் பண்ணிக்க முடியும். அடுத்து 35 வயசு உள்ள 2 பெரியவர்களுக்கான ஜோன் 1 ப்ரீமியம், அதாவது மும்பை, டெல்லி இதுக்கான ப்ரீமியம் வந்து பார்க்குறோம். நம்ம ஜோனுக்கான ப்ரீமியம் இன்னும் வரல. பாலிசி ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இந்த ப்ரீமியம் எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லி முடிஞ்ச அளவு கமெண்ட்ஸில் சொல்ல பார்க்குறேன். அதே மாதிரி நம்மளுடைய ட்விட்டர் பேஜ்லேயும் தெளிவாக எவ்வளோ ப்ரீமியம் வரும்னு நான் அப்டேட் பண்ணுறேன். இது அப்ராக்சிமேட்டாக ப்ரீமியம் பார்த்தீங்கன்னா பிளாக் வேரியன்ட் எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 26,000 ரூபா வருது. நம்மளோட ஜோன் பார்க்கும்போது ப்ரீமியம் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஜஸ்ட் இது ஒரு ஐடியாக்காக நான் கொடுத்துருக்கேன். உங்கள் கருத்துக்கள் ஆலோசனை வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு முதலீடு தொடர்பான தகவலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.